S I P பற்றி தெரிஞ்சுக்கலாம். Systematic Investment plan இது எப்படி வேலை செய்யுதோ, இதில் profit அண்ட் லாஸ் எப்படி கால்குலேட் பண்ணதுன்னு பார்க்கலாம். SIP ஒரு முறையான முதலீடு திட்டம், அதாவது Systematic Investment plan. இது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு மெத்தட். சிப்புன்றது ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெத்தட், அதாவது மொத்தமாக நம்ம முதலீடு செய்கிறதுக்கு பதிலாக SIP மூலம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பிளான்ஸில் தவணை முறையில் குறைஞ்சது இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸில் மினிமம் ஹண்ட்ரட் ருபீஸ் கூட இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ரெக்கரிங் டெபாசிட் மாதிரி நாம் சிப்பில் மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். SIP ஒரு easy method, easy investment plan. அப்புறம் இது ஃப்ளெக்சிபிள் கூட. இதில் நீங்கள் அப்ரூவல் கொடுத்துருந்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து மணி ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் ஆகி ஸ்பெசிஃபிக் mutual fund ஸ்கீமில் இன்வெஸ்ட் ஆகும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற டே ஒன்ல இருந்து அன்றைய சந்தை விலை நிலவரப்படி, அதாவது கரண்ட் மார்க்கெட் பிளேஸ் ப்ரைஸ் பொறுத்து உங்களுக்கு சில குறிப்பிட்ட certain number of units allot செய்யப்படும். இந்த அடிஷ்னல் யூனிட் எப்படி சேர்க்கலாம்? எவ்ரி டைம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மணி அன்றைய மார்க்கெட் ப்ரைஸ் நிலவரப்படி அந்த ஸ்கீமோட அடிஷ்னல் யூனிட்ஸ் உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகும். யூனிட்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் ப்ரைஸில் வாங்குறதுனால நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மணி கால்குலேட் செஞ்சு ஆவரேஜ் அண்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். வாலட்டைல் மார்க்கெட், அதாவது நிலைப்புத்தன்மையற்ற மார்க்கெட்னால மேக்ஸிமம் இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் செய்ய எது சிறந்த நேரம் அப்படின்னு ஒரு டவுட்டோட தான் இருக்கிறாங்க. அண்ட் மார்க்கெட்டில் என்ட்ரி ஆகிறதுக்கு சரியான நேரம் என்ன அப்படின்றத பார்த்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரூபாய் மதிப்பு சரியாக்கம் உங்களை இந்த கெஸ்ஸிங் கேம்லேருந்து வெளியேற அலோவ் பண்ணுது. நீங்கள் ரெகுலர் இன்வெஸ்டராக இருந்தால் உங்கள் பணம் விலை குறைவாக இருக்கும்போது மோர் யூனிட்ஸும் ப்ரைஸ் ஹையாக இருக்கும்போது ஃபீவர் யூனிட்ஸும் கிடைக்கும். Albert Einstein sir one time இப்படி சொல்லியிருக்காங்க, அதாவது இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், இந்த கூட்டு வட்டின்றது உலக உலகத்தோட எட்டாவது அதிசயம். இதை யார் தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க பணம் சம்பாதிக்கிறாங்க, யார் புரிஞ்சுக்கலையோ அவங்க பணம் செலுத்துகிறாங்க. இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு இருக்கும் ரூல்ஸ் ஈஸி தான். எவ்வளவு சீக்கிரமாக நீங்கள் உங்கள் இன்வெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ அதிகமாக உங்கள் பணம் க்ரோ ஆகும்.